கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்தில் இருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார். அவருடைய புறப்படுதல் அநாதி நாட்களாகிய பூர்வதனுடையது. இஸ்ரவேலில் ஆளுகிற தேவன் நம் தேவன். அந்த தேவன் நம்மை, நாம் அவரை தெரிந்து கொண்டிருக்கிறோம். அவர் நம்மை ரட்சித்திருக்கிறார். அந்த தேவன் பாருங்க, எப்பொழுது நம்மோடு கூட எல்லா வேலைகளையும் புறப்பட்டு நமக்குள்ளே வருகிறார். நமக்கு எந்த காரியத்தை எடுத்து நீங்கள் செயல்பட்டாலும் அவர் கூடவே இருந்து எல்லா காரியத்தையும் நன்மையாய் முடிக்கிற அந்த தேவன் ஒவ்வொரு நாளும் அவர் நம்முடைய வருகையிலும் போவதும் வரும்போதும் அவர் நம் கூடவே இருந்து எல்லா நாதி நாட்களிலும் நம்ம கூடவே இருந்து அந்த தேவன் நம்மை ரட்சிக்கிறார், நம்மை பாதுகாக்கிறார், நம்மோடு கூட இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய கர்த்தர் நம்முடைய எந்த அளவுக்கு அவர் நம்ம கூடவே இருந்து வழி நடத்துகிறார் என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாம் அவருக்குள்ளே இருக்கும் பொழுது நமக்கு ஒரு குறைவு இருக்காது. இதுதான் நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உன்னை தினமும் தேடுவார் என்ற தலைப்பில் நாம் தியானிக்கிறது. அவர் நம்மை எப்படி பின்பற்றி வருகிறார், நம்மை எப்படி அதை காத்துக்கொள்கிறார், நம்மை எப்படி ரட்சிக்கிறார், நம்மை எப்படி நேசிக்கிறார், நம்ம கூட எப்படி இருக்கிறார், நம்மை எப்படி அவருடைய ஐஸ்வர்யத்தினால் நம்மளுடைய குறைகளெல்லாம் நீக்கிறார், நமக்கு எப்படி தயவு உண்டு பண்ணுகிறார், இப்படிதான் நாம் தியானித்து வருகிறோம். அவர் நின்று பாருங்க, அவர் சொல்கிறார், ஆளப்போகிறவர், இஸ்ரவேல் ஆளப்போகிற தேவன் உன்னை தேடி வருகிறார். ஆகையால் உனக்கு ஒரு கவலை இல்லை. அவர் எப்படி அந்த இஸ்ரவேல் மக்களை எத்தனை இருந்து எவ்வளவு துன்பம் இருந்தாலும் அவர்களுக்குன்னு அவர்களை எடுத்து அவர்களுக்குள்ள எல்லாத்தையுமே கூட கூட்டி வந்து அவர்களை ஆசீர்வாதத்தை கொடுத்து அவர்களை மேன்மைப்படுத்தினார். அவர்கள் எல்லாரும் அந்த உலகமே பார்க்க வியக்க இஸ்ரேல் மக்களுக்கு இப்படி ஒரு தேவன் இருக்கிறார், அடைக்கலமான தேவன், நோய் நின்றி வாழக்கூடிய ஒரு திறமை கொடுக்கிற அந்த தேவன் அவருக்குள்ளே இருக்கிறார் என்று இந்த உலகமே பார்க்கிற அளவுக்கு அந்த தேவன், இந்த அண்ட சராசரியை படைத்த தேவன் அவருக்குள்ளே வெளிப்படுத்தின அந்த தேவன் உங்களுக்குள்ளே புறப்பட்டு வருகிறார். இதை நீங்கள் ரிசீவ் பண்ண வேண்டும். அதால் ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி வார்த்தைகளை கேட்கும் பொழுது அந்த தேவன் எனக்குள்ளும் இருக்கிறார் என்று அந்த ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் வெளியே செல்லும்போது அவருடைய புறப்படுதல் அநாதி நாட்கள் உங்களுக்கு ஒரு குறைவில்லாமல் அவர் பூர்வ காலம் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.